குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம், இதயம்.
கேரளாவின் Wayanad மாவட்டத்தில் நிலச்சரிவில் பாதிக்கப்பட்ட சூரல்மலை, முண்டக்கை பகுதிகளில் 3வது நாளாக மீட்பு பணிகள் நடக்கிறது. அப்பகுதியில் இருந்த பெரும்பாலான வீடுகள் மண்ணில் புதைந்ததால் குவியல் குவியலாக சடலங்கள் மீட்கப்பட்டு வருகின்றன. நிலச்சரிவில் சிக்கி இறந்தவர்கள் எண்ணிக்கை 282 உயர்ந்தது. அதில் சுமார் 89 பேரின் உடல்கள் மட்டும் அடையாளம் காணப்பட்டுள்ளன. பல குடும்பங்கள் மொத்தமாக பலியாகி இருப்பதால் உடலை வாங்குவதற்கு கூட யாரும் இல்லாத நிலை உருவாகியுள்ளது. நிலச்சரிவால் சூரல்மலையில் ஆற்றின் குறுக்கே இருந்த பாலம் அடித்து செல்லப்பட்டதால் மீட்பு பணியில் தொய்வு ஏற்பட்டது. இதனால் 2 நாட்களாக போராடி பெய்லி என்ற தற்காலிக இரும்பு பாலம் அமைத்துள்ளனர். இதற்கான இரும்பு தளவாடங்கள் டெல்லி, பெங்களூரிலிருந்து விமானத்தில் கண்ணூர் ஏர்போர்ட்டுக்கு கொண்டு வரப்பட்டு அங்கிருந்து வயநாடுக்கு லாரிகளில் கொண்டு செல்லப்பட்டன. 24 டன் எடையுள்ள இப்பாலம் அரை கிலோமீட்டர் நீளத்துக்கு அமைக்கப்பட்டுள்ளது. இரண்டாம் உலகப் போரின் போது சிக்கலான இடங்களில் வாகனங்கள், டாங்கிகள் செல்ல இந்த வகை பாலம் பயன்படுத்தப்பட்டது. டொனால்டு பெய்லி என்பவர் வடிவமைத்தார். அதனால் அவரது பெயரிலேயே அழைக்கப்படுகிறது. தற்காலிக பாலம் அமைக்கப்பட்டுள்ளதால் மீட்பு பணிகள் முன்பை விட வேகமெடுக்கும். கொட்டும் மழைக்கிடையே மீட்பு பணிகள் நடக்கின்றன. நாளை வரை கேரளாவில் மழை தொடரும் என வானிலை மையம் அறிவித்துள்ளது. Wayanad சுற்றுவட்டார பகுதிகளுக்கு ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. 2019இல் Wayanad புத்துமலை என்ற இடத்தில் நிலச்சரிவு ஏற்பட்டது. அப்போது மேற்கு தொடர்ச்சி மலைகள் அதன் இயற்கை தன்மையை இழந்து வருவதாக பிரபல சுற்றுச்சூழல் பாதுகாவலர் மாதவ் காட்கில் கூறியிருந்தார். மேற்கு தொடர்ச்சி மலை விரைவில் காணாமல் போய்விடும், மலைப்பகுதியில் பேரழிவு ஏற்படும் என எச்சரித்திருந்தார். அன்று மாதவ் காட்கில் கூறிய கருத்துக்கள் இப்போது சமூக வலைதளங்களில் வைரலாகின்றன.